என்னம்மா ருக்கு, எல்லாம் பேசி முடிச்சிட்டியா?
ம்.
மாப்பிள, ருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு உங்கள் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
தம்பி, நான் அப்பயே சொல்ல மாப்பிள்ளை டோகலியன்னு சரியான பரகவாட்டிப்பா. பொண்ணு எந்த கண்டிஷன் சொல்லியிருந்தாலும் ஓகே ஓகேன்னு சொல்லியிருப்பான். நான் சொல்ல இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதுப்பா.
சும்மா இருங்கண்ணே. அவன் ஒத்துக்கிட்டா ருக்மணி ஒத்துக்க வேணாமா? அவன் மூஞ்சி பாருங்க, கடுகடுன்னு இருக்குல்ல. அவளுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. விளையாட்ட ஆரம்பிக்கிறேன், வேடிக்கை பாருங்க.
எனக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்சிருக்குன்னா என் பொண்ணு ருக்குவுக்கும் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். சார் என்ன இது, நீங்க ஒன்றும் பேச மாட்டேன்றாள்? உங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
இதில் நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்கு? சொல்லணுன்னா ப்ளீஸ் don't mistake me. நான் உங்க கூட தனியாக பேசணும்.
என்ன என்ன?
வாங்க சொல்கிறேன், ப்ளீஸ் வாங்க.
ஆ, இதை வந்துடுறேன்.
ஓகே.
என்னப்பா இது, தனியாக பேசணும் தனியாக பேசணும்னு எல்லாரும் வெளியே போய் தனியாக பேசணும், அப்புறம் நாங்கள் யார்கிட்ட பேசுறது? தரகர் சார், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் நான் நீங்களும் தனியாக பேசலாமா?
சார் ரொம்ப தமாஷா பேசுறேன்.
என்ன அரவிந்த்?
உங்களுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு.
ம்
நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம், நல்ல ஃபேமிலி.
ம்
உங்களுக்கு மாப்பிள்ளையோட கேரக்டர் தெரியுமா சார்?
ம்
இது கேரக்டர்னா அந்த குணம், நடத்தை, பழக்க வழக்கம் அதெல்லாம். அதாவது உங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, கண்ணும் கருத்துமாக வளர்த்துருக்கீங்க. நாளைக்கு அவள் கண்ணை கசக்கிட்டு வந்தா உங்களால் பொறுக்க முடியுமா?
ம் என்ன சொல்கிறீங்க?
<laughs> நீங்கள் என்கிட்ட அபிப்பிராயம் கேட்டதுனால சொல்கிறேன். Otherwise I don't have anything. நீங்கள் அவங்ககிட்ட சம்மந்தம் பண்ணிக்கலாம். வாங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு மாப்பிள்ளை பற்றி தெரியுமா?
தெரியாது, ஆனால் தெரிஞ்சுக்கலாம்.
ம், எப்படி?
வழி இருக்கு, சொல்கிறேன். If you cooperate. அது அங்கே உங்கள் பொண்ணு பக்கத்தில் இருக்காங்களே, யார் அது?
சீதா.
ஓ,
என் பொண்ணோட ஃப்ரெண்டு.
ஓகே, அவங்கள கொஞ்சம் கூப்பிடுங்க சார்.
ஏன்?
கூப்பிடுங்க சார், கூப்பிடுங்க சார், ப்ளீஸ்.
Aravind.
Hi, I am Aravind Krishna.
I'm Sita.
உங்களால் ஒரு பெரிய வேலை ஆகணும், ப்ளீஸ் கோஆப்ரேட். சார், அந்த அந்த மாப்பிள்ளையோட அவனோட நம்பர் என்ன?
31144518.
3114 518.
44518.
இங்கே வாங்க. இப்போது நீங்கள் இருக்கலாம், நீங்கள் இருக்கணும்.
ஆ.
நீங்கள் ஸ்கூல் காலேஜ்லாம் ட்ராமாவில் நடிச்சிருக்கீங்களா?
நடிச்சிருக்கேன்.
அப்போது அந்த ஆக்டிங் இப்போ ஹெல்ப் பண்ண போகுது. நீங்கள் என்ன செய்யணும்னா,
எதுக்குங்க எனக்கு பயமா இருக்கு.
இல்லை பயப்பட்டா அப்போது உங்கள் ஃப்ரெண்டோட வாழ்க்கை முக்கியம் இல்லையா? பேசுங்க, நான் இருக்கேன்ல, பக்கத்துலேயே இருக்கேன், தைரியமாக பேசுங்க.
நம்மால் எங்கே போனா? இவ்வளோ நேரமாக வரலன்னா ஏதோ அரசியல் பண்ணுகிறான் தான் அர்த்தம். ஏதோ எல்லாம் நல்லபடியாக இருந்து நமக்கு ஒரு பாட்டில் கிடச்சா சரிதான். ஹலோ, ஃபோன் அடிச்சா எடுத்து பேசணும்.
ஆ தெரியும். ஓ அப்படியா? ஹலோ
ஹாய் செல்லம், நான் புஜ்ஜி பேசுறேன்.
புஜ்ஜியா?
எஸ்.
1 மினிட்,
என்னது?
இதை வந்துடுறேங்க. ஹலோ, யார் பேசுறது?
நான் பூஜா. மறந்துட்ட பாத்தியா? நீ தானே புஜ்ஜின்னு பேர் வச்சது.
நானா? என்னைக்கு ஞாபகம் இல்லையே.
எல்லாத்தையும் நானே சொல்லணுமா? நீ தானே அன்னைக்கு தண்ணி அடிச்சிட்டு பேர் வச்ச. நைட் ஆனா தண்ணி அடிக்கிறது, மார்னிங் ஆனா எல்லாத்தையும் மறந்துடுறது. சரி, நம்ம எங்க எப்போ மீட் பண்ணோம் சொல்லு பாப்போம்.
ஞாபகம் வரலையே, நீயே சொல்லிட.
நோ, அப்புறம் நான் லைனை டிஸ்கனெக்ட் பண்ணிடுவேன்.
இரு இரு, கட் பண்ணிடாத, நானே யோசிச்சு சொல்கிறேன்.
மாப்பிள்ள ஃபோன் பேசுறீங்களா? பேசுங்க. பர்சனலா? சரி பேசுங்க, பேசிட்டு வந்துருங்க.
ட்ரெயினிட்டியில் அன்னைக்கு டிஸ்கோவில் சந்திச்சுமே அந்த பூஜா தானே?
ஆ, இதை கண்டுபிடிக்க இவ்ளோ நேரமா?
சரி சரி, நீ அப்புறம் பேசு. ஆனால் கண்டிப்பாக பேசணும்.
ஓகே, ஏமா கோச்சுக்கிற? நாம இப்பவே மீட் பண்ணோம்.
இப்பயா? இப்போ நான் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன். இந்த செல்லை வந்த அதான் உன் நம்பரு. நானே உன்னை கண்டிப்பாக கூப்பிட்றேன். ஃபோனை வச்சிருமா.
Continue continue.
என்னோட ஃப்ரெண்டு. ஆ, உனக்கும் ஃப்ரெண்டு தான். அவளுக்கு கொஞ்சம் கால் பண்ணி பேசேன். உன்கிட்ட பேசலன்னு ரொம்ப வருத்தப்பட்டா.
யாரு, பூர்ணிமாவா?
ஆ ஆ பூர்ணிமா தான்.
இன்னைக்கு முடியாது, நான் வேணா அவளை நாளைக்கு மீட் பண்ண சொல்லிட்டேன். Okay, bye darling.
Tension ஆகி ஃபோனை கட் பண்ணிட்டான்.
That's it. பாருங்க சார், உங்கள் மாப்பிள்ள மிச்ச அவன் என்ன பேசினான்னு இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. கன்ஃபார்ம் பண்ணுங்க, அப்புறம் ஒரு முடிவெடுங்க, நல்ல முடிவா.
அங்கிள், அந்த மாப்பிள்ள அந்த அளவுக்கு நல்லவர் இல்ல. அவர்கிட்ட பொண்ணுங்க சகவாசம், குடி, டிஸ்கோத்தேன்னு அத்தனை கெட்ட பழக்கமும் டேரா போட்டு தங்கியிருக்கு.
என்னம்மா சொல்கிற?
என்ன அவ்வளோ சிரிப்பு?
சிரிப்பு தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க யாரெல்லாம் சிரிக்க போகிறாங்க.
என்னப்பா நீ என்னை தனியாக மண்டை காய விட்டு எங்கே போன, என்ன பண்ண?
நல்லது பண்ண.
யாருக்கு?
வழக்கம் போல் எனக்கு தான்.
அதானே பார்த்தேன் நான்.
என்ன மாமி, இன்னும் உங்க ஆத்துக்காரரை காணோம்?
இதோ வந்துருவார்.
சரி, இவ்வளோ தூரம் வந்து பொண்ணு பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என் ஃபேமிலியை கலந்து ஆலோசித்து தரகர் மூலமாக தகவல் சொல்லி அனுப்புகிறேன். இப்போ நீங்கள் கிளம்பலாம்.
என்ன சார், வழக்கமா பிள்ளைய பெத்தவா நாங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்றீங்க, என்னாச்சு?
நியாயம் யார் பக்கம் இருந்தாலும் அதை அவ சொல்லலாம், தப்பு கிடையாது. நீங்கள் எப்போ கிளம்பலாம்.
ம்.
ரொம்ப ரொம்ப thanks. All the best.
வரேங்க. மறக்காம அப்பாவை ஃபோனு இல்லை லெட்டர் எதுனா.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ஏண்டி அலமேலு, என்னடி நடக்கிறதுங்க?
என்னடி?
அரவிந்த், ரொம்ப thanks. அன்னைக்கு என் உயிரை காப்பாற்றினீங்க, இன்னைக்கு என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றிருக்கீங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் இந்த மாப்பிள்ளையை நல்லவன் நம்பி ஏமாந்து போயிருப்பேன். Thank you.
என்ன சார் இது, நான் என்ன பெருசாக பண்ணிட்டேன்? உங்களை கொஞ்சம் உஷார்படுத்தினேன், நீங்கள் பிடிச்சிட்டீங்க.
ருக்கு, இந்த சம்பந்தம் வேண்டான்னு அந்த மாப்பிள்ளை கிட்டேருந்து உன்னை காப்பாத்தினது அவர்தான். என்ன நடந்ததுன்னு அப்புறம் சொல்றேன். முதல்ல அவருக்கு thanks சொல்லு.
Thanks.
பரவாயில்ல, but you are very lucky.
சார், நான் கிளம்புறோம்.
தெய்வமே மனுஷ ரூபத்தில் வந்த மாதிரி இருக்கு சார். நீங்கள் அடிக்கடி வீட்டுக்கு வரணும்.
கண்டிப்பாக வரோம், அதுக்கு தானே வந்துக்கிறோம்.
அது மட்டும் இல்லை, என் பொண்ணுக்கு நீங்களே ஒரு நல்ல வரனா பார்த்து சொல்லுங்க.
என்னண்ணா இத போய் அவர்கிட்ட சொல்லிண்டு?
ஏய் சும்மா இருடி, நான் ஒரு பொறுப்பான ஆள்கிட்ட தான் விஷயத்தை ஒப்படைச்சிருக்கேன். அரவிந்த், நீங்கள் கட்டாயம் ருக்குவுக்கு ஒரு நல்ல வரன் பாருங்க. உங்கள் சாய்ஸ் கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
என்னப்பா இது?
சொல்கிறேன் சொல்கிறேன் சார், கண்டிப்பாக சொல்கிறேன். கூடி சீக்கிரம் இவங்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கும். நான் கிளம்புறேன். வரேன்.
ம்.
எல்லாருக்கும் வரேன்.
வாங்க.
வரேன் சார்.
ம். பிள்ளையாண்டான்னா இப்படி இருக்கணும்டி. என்ன அறிவு, என்ன பணிவு, என்ன பொறுப்பு. அடே அப்பா.
என்னண்ணே எப்படி?
என்ன இப்படி சும்மா உதற விடாத. அந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை கிடைக்கக்கூடாதுன்னு எழுதி வச்சுக்குது. அதான்.
இல்லைண்ணே, அந்த பொண்ணு எனக்கு தான் எழுதியிருக்கு. அதான்
அதான்னா
அதான் ஏகே
எப்படியோ அந்த பொம்பளை பொறுக்கி மாப்பிள்ளை கிட்டேன்னு தப்பிச்சிட்ட. ஆனா ஏண்டி அந்த அரவிந்தன் காலில் போய் விழுந்த? கண்டவன் காலெல்லாம் விழணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா?
எழுதியிருக்கு. எனக்கு தான் ருக்மணின்னு எழுதியிருக்கு. ஆண்டவன் எழுதுனதை எப்படி மாற்ற முடியும்? பார்த்தீங்கல்ல எப்படி நேராக வந்து என் காலில் விழுந்தான்னு. அண்ணா, எனக்கு என்னமோ இது 7 7 ஜென்மமாக தொடர்ந்து வர ஒரு உறவுன்னு தோணுது.
உனக்கு என்ன வேணா தோணும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா எடுக்கிற கல்யாண முயற்சிகளை தடுத்து நிறுத்தணும். அதுக்காக எந்த கழுது கால்ல வேணா விழ நான் தயாரா இருக்கேன்.
நீ தயாராக இருந்தா என்ன பிரயோஜனம்? உன்னை கட்டிக்க அந்த பொண்ணும் அந்த பொண்ணை உனக்கு தாரவாத்து கொடுக்க அவங்க அப்பனும் தயாராக இருக்கணுமே.
ஏன்னா அவசரப்படுறீங்க? இப்போதானே அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம். எல்லாம் அமையணும். அமைஞ்சது. நாம் அந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச உடனே அவங்க அம்மா வாங்க மாப்பிள அப்படின்னு வாய் நிறைய கூப்பிட்டாங்களா இல்லையா?
ச்சே, அவமானம் பிடுங்கி திங்கிறது. எவனோ ஒருத்தனை வாங்க மாப்பிளேன்னு பல்லு இழிச்சுன்னு வரவேற்று தொலைச்சிட்டேன்.
அது உன் தப்பில்லடி. முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லுவா. அதுக்கேத்த மாதிரி இந்த சம்மந்தம் என்னவோ தட்டி போச்சு. இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணது உங்க ஆத்துக்கார் தானே. அவர் தானே இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
தெரிஞ்சுக்கிறேன். ருக்மணியை க்ளோஸாக ஃபாலோ பண்ணி அவளை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
அப்படி நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லடி. கண்ண இடத்துல இன்னொருத்தர என்னால கற்பனை கூட பண்ண முடியல, முடியாது.
சரி, நீ உன் விருப்பத்தை சொல்லிட்ட, அதுக்கு உங்க அப்பா மனசு மாறணுமே.
மாற்றங்கள் தவிர இந்த உலகத்தில் மாறாதது எதுவுமே இல்லை. கண்டிப்பாக ருக்மணியோட மனசை நான் மாற்றுவேன்.
ஆனால் அதுக்கெல்லாம் அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நீயா உன்னை நினைச்சு நீயா உன்னை முடிவு பண்ணிக்கிறதா? நான் கண்ணனுக்காக தற்கொலை வரைக்கும் போனவ, அதை ஞாபகத்துல வச்சுட்டு பேசு.
பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இது மட்டும் நடந்ததுன்னு வச்சுக்கோ, சந்தோஷப்படுற முதல் நாள் நான் தான் தம்பி.
ச்சே, பொண்ணு பார்க்க வந்த மொத வரனு இப்படி ஆயிடுத்து என்ன?
ஏண்டி புலம்பிண்டே கிடக்குற? ஊர்ல இவன் ஒருத்தன் தான் மாப்பிள்ளையா? என் பொண்ணுக்கு ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளை நான் பார்க்கறேன் பார்.
எந்த ஊர் ராஜா வேணாலும் வரட்டும், பார்க்கட்டும், போகட்டும். ஆனால் ருக்மணிக்கு மாப்பிள்ளை இந்த கிருஷ்ணன் தான், அரவிந்த் கிருஷ்ணா.
நீ சொல்றதெல்லாம் கேட்டா சிரிப்பு தான் வருது.
என்ன டாக்டர் வந்துருவாங்கல்ல?
கரெக்ட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், கட்டாயமா வருவாங்க.
சார்.
சார்
வாங்க.
டாக்டர் முரளிங்கிறது?
எஸ், நான் தான்.
தளபதி தினேஷ் மாஸ்டர் அனுப்புனாரு.
ஓ, உட்காருங்க.
ஹலோ சார். Hello sir.
உட்காருங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு மனோதத்துவ ரீதியாக ட்ரீட்மெண்ட் தர ஃபயர் ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்ணணும்.
சொல்லுங்க சார், ஃபைட்டர்ஸ் இருக்கிறாங்க, நல்லா ரியல் எஃபெக்டோட பண்ணிடலாம்.
நோ நோ, ஆளுங்க மேல நெருப்ப வச்சு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது.
தோடா மாமா, நம்ம எவ்வளவு பண்ணிருப்போம், அதெல்லாம் உஷாரா இருப்போமா.
அவங்க பயப்படுறதும் நியாயம் தானே. ஏதாவது பொம்மை மாதிரி இருந்தா ஓகே தான்.
சரி சார், டம்மி ஒன்று ரெடி பண்ணிடலாம்.
அதுக்கு என்ன செலவாகும்?
சார், எங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு சினிமா இருக்கு சார். ஏதோ நோயாளியை குணப்படுத்தணும்னு சொல்றீங்க, அதுக்கு ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவோம் சார்.
பார்க்க முரட்டுத்தனமா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு.
அப்ப என்னைக்குமா பண்ணிக்கலாம்?
அவரோட ஹெல்த் கண்டிஷனை செக் பண்ணிட்டு நாங்களே உங்களை கூப்பிடுறோம்.
அப்ப நாங்க வர்றோம் சார்.
ஆ
சார், இது எங்க பாஸோட விசிட்டிங் கார்டு. எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, நாங்க வந்துடுறோம்.
ஓகே,
வரோம் சார். வரோம்
சார். வரமா.
முரளி சார், இந்த அட்டம்ப்ட நினைச்சா ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு.
பயப்படாதீங்க, நல்லதே நடக்கும்.
அப்பா.
என்ன?
பால் கொண்டு வந்திருக்கேன்ப்பா. நீங்க போட்டுக்க வேண்டிய டேப்லெட்ஸ்லாம் இதுல இருக்கு. குட் நைட் பா.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னப்பா?
கார்த்தால உன்னை பொண்ணு பார்க்க வரான்னு உனக்கு நன்னா தெரியும். அப்படி இருந்தா எங்க போனேன்?
ஏன்பா, அந்த ஆள் தான் மாப்பிளையா? அந்த ஆளோட லட்சணம் தான் அப்பவே தெரிஞ்சு போச்சே. விடுங்கப்பா.
ருக்கோ, அந்த மாப்பிள்ள மோசம்தான், அதனால அவனை விரட்டியாச்சு. நான் அதை கேட்கல. வீட்டில் ஒரு முக்கியமான விஷயம் நடக்க இருக்கும்போது நீ எங்க போயிருந்த, அதான் என் கேள்வி.
அதான் அம்மா கிட்ட சொல்லியிருந்தேனேப்பா, நேர சீதா வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து
அப்படியே பியூட்டி பார்லருக்கு போறதா சொல்லியிருந்த. ஆனா நீ சீதா வீட்டுக்கும் போகல, பியூட்டி பார்லருக்கும் போகல.
பியூட்டி பார்லருக்கு போலன்னு தான்ப்பா சொல்ல வந்தேன். ஏன்னா பியூட்டி பார்லர் இன்னைக்கு லீவு.
பொய் பொய் சொல்ற ருக்கு, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு 100 பொய் சொல்ற. நான் அந்த பியூட்டி பார்லருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னைக்கு ஒர்க்கிங் டேன்னு சொல்லிட்டா. நீ உங்க அம்மாவை ஏமாத்தலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது. சொல்லு, எங்க போயிருந்த?
நான் பொய் சொன்னது உண்மைதான்ப்பா. ஆனா நான் நீங்க நினைக்கிற மாதிரி வேற எங்கேயும் போலப்பா. நம்ம கோயிலுக்கு தான்ப்பா போயிருந்தேன்.
கோவிலுக்கா?
ஆமாம்ப்பா. இன்னைக்கு தானே என்ன முதன் முதல்ல பொண்ணு பார்க்க வரா. இந்த சம்பந்தம் எப்படியாவது ஃபிக்ஸ் ஆயிடணுன்றதுக்காக தான்ப்பா வேண்டிக்க தான்ப்பா கோயிலுக்கு போனேன். அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த மாப்பிள்ளை நிராகரிக்க கூடாது இல்லையா, அதுக்காக பிரார்த்தனை பண்ணதான்ப்பா போனேன். நிஜமா அங்கதான்ப்பா போனேன். என்ன நம்புங்கோ.
இதுக்கு எதுக்கு பொய் சொல்லணும்? இதை நேரடியாகவே என்கிட்ட சொல்லியிருக்கலாமே.
இந்த விஷயத்த எப்படிப்பா ஒரு பொண்ணு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்வா? அதான்.
ருக்கோ, எனக்கு என்னமோ நீ இப்போ சொல்றதுல கூட உண்மை இருக்கிற மாதிரி தெரியல. இந்த மாப்பிள்ளை கையை விட்டு போயிருக்கலாம், ஆனால் நான் ஒரு பக்கமும் அரவிந்த் சார் ஒரு பக்கமும் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கறதா இருக்கும். யார் நமக்கு ஒத்து வராளோ அந்த மாப்பிள்ளைக்கும் உனக்கும் அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம். இதை நன்னா ஞாபகத்தில் வச்சுக்கோ.
சரிப்பா.
நீ போலாம்.
கண்ணா, வலி இப்போ எப்படிடா இருக்கு?
பரவாயில்லப்பா, இப்போ நானா இருக்கேன்.
ஆனால் நானா இல்லையப்பா. கண்ணா, உன் உடம்பு இப்போ இருக்கிற நிலைமையில உன் மனசு நோகிற மாதிரி எதையும் சொல்லக்கூடாது தான். ஆனால் நான் சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு நேரங்காலம் பார்க்க முடியாதுடா. ஏண்டா, நீ அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ ருக்கு உன்னை வந்து பார்த்தால அது வெறும் பாசம்தானா, இல்லை அதையும் தாண்டி ஏதாவதா?
வெறும் பாசம்னா ஏன்பா நீங்கள் வந்தோடனே உங்களை பார்த்து பயந்து ஒளியணும்?
அப்போது காதல்ங்கிற அவளைத்தான் கல்யாணமும் பண்ணிக்க போற, அப்படித்தானே?
அப்படி சொன்னால் உங்களை நிர்பந்தம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுதான்ப்பா உண்மை. நான் ருக்கோ தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உங்கள் ஆசீர்வாதத்தோட.
என்ன கண்ணா முட்டாள்தனமாக பேசுகிற? ராதிகா தான் என்னோட மாட்டு பொண்ணுன்னு மூச்சுக்கு 300 தடவை உங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருக்கா. இந்த நிலைமையில இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கியேடா, உங்கள் அம்மா மனசு உடஞ்சிட மாட்டாளா?
அம்மாக்காக நான் எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்கேன்.
என்னோட கோபம், பிடிவாதம், என்னோட ஆசை எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருக்கேன். ஆனால் ருக்கு என்னோட வாழ்க்கைப்பா. யாருக்காகவும் அவளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.